ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன காரியங்களுக்காக தேவனுடைய சமூகத்தில் ஜெபித்து கொண்டு இருக்கிறோமோ அந்த காரியங்களுக்கு தேவன் செவியை சாய்த்து உங்களுக்கு மறு உத்தரவு அருளி செய்கிறவராய் கடந்து வந்திருக்கிறார். பதில் கொடுக்கிறவராய் கடந்து வந்திருக்கிறார். நீங்கள் எல்லாவற்றிலும் தள்ளப்பட்டவர்களாக ஒதுக்கப்பட்டவர்களாக நீங்கள் காணப்படலாம். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு நேராக அவருடைய செவியை சாய்த்து உங்களுக்கு மறு உத்தரவு கொடுக்க போகிறாராம். வாசிக்கிறேன் கேளுங்க. யோபு 22ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். நீர் அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ண அவர் உமக்கு செவி கொடுப்பார். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்கள் அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தன, அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போகவே இல்லை என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற இருள்களை எல்லாம் தேவன் மாற்றுகிறவராய் இருக்கிறார், வெளிச்சத்தை கொடுக்கிறவராய் இருக்கிறார். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுக்காக இந்த நாளிலே செவியை சாய்த்து உங்களுக்கு உத்தரவு அருளுகிற தேவனாய் கடந்து வந்திருக்கிறார். என்னென்ன காரியத்திலெல்லாம் நீங்கள் ஜெபித்தும் பதில் கிடைக்காதபடி காணப்படலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், நான் உனக்கு செவி கொடுத்து நான் உனக்கு மறு உத்தரவு கொடுக்க போகிறேன் என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, இன்னைக்கு மனுஷன் நமக்கு உத்தரவு கொடுக்க மாட்டான், ஆனா தேவன் நமக்கு உத்தரவு கொடுக்கிறவரா இருக்கிறார். மனுஷன் சொல்லுவான், நான் இதெல்லாம் செஞ்சிருந்தேன் அப்படின்னு சொல்லுவான். ஆனா நமக்கு தேவைன்னு சொல்லி அவங்ககிட்ட போகும்போது அவங்க கண்டுகொள்ளாதபடி கடந்து போயிடுவாங்க. ஆனா நம்ம ஆண்டவர் அப்படி இல்லை. நீங்க என்ன கேட்டாலும் அதை செய்கிற தேவனா இருக்கிறார். அவர் உனக்கு உடனடியாக மறு உத்தரவு கொடுப்பார். ஏன்னா எட்டாததும் அறியாததுமான பெரிய காரியங்களை அவர் செய்கிற தேவனாய் இருக்கிறபடியினாலே உன்னுடைய வாழ்க்கையில என்னென்ன காரியங்களை குறித்து நீ யோசித்து கொண்டு இருக்கிறாயோ, என்னென்ன காரியங்களை குறித்து நீ அழுது புலம்பிக் கொண்டு இருக்கிறாயோ, எல்லா காரியத்திற்கும் பதிலை இந்த நாளிலே பெற்றுக்கொள்ளப் போகிறாய். பயப்படாதே, அவர் உன்னோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். கண்களை மூடி செபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளில் உம்மை நோக்கி பார்த்து விண்ணப்பம் பண்ணுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இந்த நாட்களில் செவியை சாய்த்து நீர் பதில் கொடுக்க போற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாளில என்னென்ன காரியங்களை தடைப்பட்டு இருக்கிறதோ எல்லா காரியங்களும் நேர்த்தியாய் செய்து ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுங்க ஏசப்பா. இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிற ஏசப்பா. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவர் இந்த நாள் நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்து வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.